தந்தை தர்மத்தை சந்ததியினருக்கு தைரியமாக எடுத்துரைத்தல். ஆசை ஆன்மாக்களின் ஓசை. ஓசை ஓயாத இம்சை. கனவு கற்பனைகளின் நினைவு. கற்பனை கர்மவினையின் பற்றினால் பந்த பாசத்தின் மீதான நினைவு அலைகளாகும். விஸ்வரூபம் விதியின் ஸ்திர வடிவமான ரூபத்தின் பக்குவ நிலையாகும். சந்தேகம் சங்கடங்களின் சூழ்நிலை சிந்தனையால் மன தேகத்தின் மீதான கற்பனை நிலை உருவாகுதலாகும். கோவில் கோடிக்கணக்கான வினைகளின் செயல். கோபுர கலசம் கோடிக்கணக்கான புரிந்து கொள்ள முடியாத ரகசியமான கர்ம வினைகளின் லட்சியத்தின் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதாகும். சூடம் சூழ்ச்சிகளை ஓடவிடக்கூடிய தன்மை ஆகும். அண்ணாமலை அண்ட சராசரமும் நாம வழிபாட்டினால் மனப்பக்குவமான நிலையை அடைதல். உண்ணாமலை உள்ளத்தின் எண்ணற்ற நாம வழிபாட்டினை நிலைப்படுத்துதல். கோபுரம் கோடிக்கணக்கான புண்ணிய ரகசியத்தின் ஒரே நிலையாகும். வாசல் வாழ்க்கையின் சங்கடங்களை நீக்குதல். பெருமாள் பெற்றெடுத்தவர்களின் உருவமான மாயையின் உண்மை நிலைப்பொருள் மாயை மாற்றத்தின் இயைபு. சீனிவாசன் சீக்கிரம் நினைத்ததை வாழ்க்கையில் சங்கடங்களின்றி அருள்பவன். விபூதி வினைகள் பூர்த்தியாகும். மகாதேவா மன மரணத்தில் காப்பாற்றி தேவலோக வாழ்க்கைக்கு.